சற்று முன்னர் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது ஒட்டுமொத்த பாராளுமன்ற கட்டிடம். ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை கவிழ்த்து பொதுமக்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை பொதுமக்கள் அரங்கேற்றினார்கள் என்பதை தாண்டி 2K kids, அதாவது 2000க்கு பின்பதாக பிறந்த நபர்கள், இளைஞர் யுவதிகள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதாக கூறப்படுகின்றது. இதற்குரிய காரணம் என்ன? இதேவேளை ஜனாதிபதியும் தன்னுடைய பதவியை துறந்திருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களுடைய விசேடமான நாட்களை சிறப்பிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே இந்த சுருக்க குறிப்பில் சில விடயங்களை அழுத்தமாக கூறியிருந்தேன். தற்போது ஒட்டுமொத்த பாராளுமன்ற கட்டிடம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. எந்த நாட்டில் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், தெற்காசிய நாடுகளில் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த நேபாளம் நாட்டில்தான் இந்த பிரச்சனை தற்போது பூதாகரமாக மாறியிருக்கிறது. அநேகமாக செய்தி ஊடகங்கள் வாயிலாகவும் அதே போல இந்த சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் இந்த பிரச்சனை தொடர்பாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் அநேகமான சமூக ஊடகங்கள் வாயிலாக கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயம், பாராளுமன்றம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது, ஜனாதிபதி பதவியை துறந்திருக்கிறார் என்பதாக மொட்டையாக சில விடயங்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் இது இலங்கையிலோ அல்லது இந்தியாவிலோ அல்லது பங்களாதேஷிலோ நடக்கவில்லை. இந்த விடயம் தற்போது நேபாளம் நாட்டில்தான் சூடு பிடித்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக உலகில் சதவிகிதத்தால் குறிப்பாக 99 வீதத்துக்கு மேற்பட்டோர் இந்துக்களாக வாழக்கூடிய ஒரு நாடுதான் இந்த நேபாளம் நாடு. இந்த நாட்டில்தான் தற்போது பாராளுமன்றம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீயை மூட்டியவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், 2K kids, உங்களுக்கு தெரியும், 90s kids, அதே போல் 2K kids என்றவாறாக பிறந்த ஆண்டுகளின் அடிப்படையில் இவ்வாறு பிரிப்பது வழமையான ஒரு விடயம். அந்த அடிப்படையில் 2000த்தின் பின்னராக பிறந்தவர்களை 2K kids என அழைப்பார்கள். எனவே அவ்வாறு 2000த்தின் பின்னராக பிறந்தவர்கள் பெரும்பான்மையாக இந்த போராட்டத்தில் களமிறங்கி அவர்களே தற்போது இந்த அரசாங்கத்தை கவிட்டுள்ளதுடன் பாராளுமன்றத்தையும் தீக்கிரையாக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இவர்கள் இவ்வாறு இந்த போராட்டத்தை மேற்கொண்டதற்குரிய காரணம் என்ன என்பது தொடர்பில் நம்மில் அனைவருக்கும் பிரதானமாக கேள்வி எழும். அதற்குரிய காரணமும் பெரிய அளவிலான ஒரு காரணமில்லை, சிறிய அளவிலான ஒரு காரணம். நீங்கள் நினைக்கலாம், நாடு வங்குரோத்து நிலைமைக்கு வந்துவிட்டதால் இவ்வாறானதொரு போராட்டம் இடம்பெற்றிருக்கிறதா, அல்லது மக்கள் மீதாக வரி சுமைகள் மேற்கொள்ளப்பட்டதால் இவ்வாறானதொரு போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றதா என்பது தொடர்பில் எங்களுக்குள் பல்வேறு நபர்களுக்கும் பல்வேறு கேள்வி நிலைமைகள் எழலாம். எனவே நீங்கள் நினைப்பது தொடர்பில் எந்த விதமான காரணங்களும் இல்லை. மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடந்த கிழமைகளில் நேபாளம் நாட்டில் நேபாளத்தினுடைய அரசாங்கம், தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம், இந்த சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக உங்களுக்கு தெரியும் ஃபேஸ்புக், டிக்டாக், வாட்ஸ்அப் இவ்வாறாக மிக முக்கியமாக குறிப்பாக 26 வகையான சமூக ஊடகங்களை தடை செய்வது தொடர்பிலான சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். இதன் பின்னராக நேபாளத்தினுடைய பல பகுதிகளில் சில சில இடங்களில் ஒரு குழுக்களாக சேர்ந்து சிறிய சிறிய போராட்டங்களை இந்த இளைஞர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அவ்வாறான ரீதியில் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக குழுக்களாக இணைந்து பல்வேறு நபர்களாக மக்களாக ஒன்றிணைந்து மிக பாரிய அளவில் யாருமே எதிர்பாராத ஒரு விதத்தில் பாரிய அளவில் இந்த போராட்டம் உருவெடுத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினமெல்லாம் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்ததை இந்த செய்தி ஊடகங்கள் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அதன்படி நேற்றைய தினம் நேபாளத்தினுடைய உள்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார். அதன்படி இன்றைய தினம் தற்போது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றது தான் மிக முக்கியமான ஒரு விடயம். காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், நேபாள அரசாங்கத்தினுடைய ஆட்சி இவர்களினுடைய இந்த போராட்டத்தின் காரணமாக கவிழ்க்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக ஒரு ஆச்சரியமான விடயமாக தற்போது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்குரிய காரணம் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இந்த சமூக வலைத்தளங்கள் அல்லது சமூக ஊடகங்களை முடக்கியமையால் வந்த பிரச்சினை காரணமாகத்தான் இந்த போராட்டம், அதாவது பொதுமக்கள் என்ற ரீதியில் அதிகம் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த 2K kids 2000த்தின் பின்னராக பிறந்த இளைஞர் யுவதிகளால் தான் இந்த போராட்டம் உருவெடுத்திருக்கின்றது. இந்த போராட்டம் தற்போது அடுத்த கட்டத்திற்கு மாறி பாராளுமன்ற கட்டிடத்துக்கு தீ வைக்கப்பட்டு தற்போது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளையும் சமூக ஊடகங்கள் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தென்னாசிய நாடுகளில் மிக முக்கியமாக இலங்கையில் தான் இந்த ராஜபக்சர்களினுடைய அரசாங்கத்தை கவிழ்க்கும் நோக்கில், அவர்களை ஆட்சியிலிருந்து வெளியேற்றும் நோக்கில் முதற்கட்டமாக பெரிய அளவில் போராட்டம் இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் பாராளுமன்றம் முற்றுகையிடப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலைமையில் அடுத்ததாக இதே ஒத்த நிலைமை பங்களாதேஷிலும் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தற்போது அந்த நிலைமை மாறி இன்று நேபாளம் நாட்டில் இந்த பிரச்சனை சூடு பிடித்திருக்கின்றமை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே இலங்கை, பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் அந்த ஆட்சி கவிழ்ப்புகளை, அதாவது சரியில்லாத அரசாங்கங்கள் காரணமாக மக்கள் பெருமளவில் ஒன்று கூடி அந்த ஆட்சி கவிழ்ப்புகள், ஆட்சி மாற்றங்களை நோக்கியதாக அந்த போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த போராட்டம் முற்றுமுழுதாக சமூக ஊடகங்களை பாவிப்பதை தடை செய்ததன் காரணமாகவே இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கு என்பது மிக முக்கியமான விடயம். இதன் காரணமாக தற்போது நேபாள நாட்டினுடைய நகரத்தினுடைய பகுதிகள் முற்றுமுழுதாக முடக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு விமான சேவைகள், புகையிரத சேவைகள், போக்குவரத்து சேவைகள் என்பது முற்றுமுழுதாக ஸ்தம்பிக்கப்பட்டுள்ளது. விமான சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வெளியாகக்கூடிய செய்திகள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம், இந்த செய்திலைமை இவ்வாறு இருக்கு. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதாவது இந்த போராட்டம் சரியா, இந்த இளைஞர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் சரியா தவறா என்பது தொடர்பில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதே நேரம் நீங்களும் யோசித்து பாருங்கள், உங்களுடைய நாடுகளில் இவ்வாறானதொரு சமூக வலைத்தளங்களினுடைய முடக்கம் கொண்டு வரப்பட்டால் நீங்கள் அதற்கு ரியாக்ட் பண்ணுகின்ற விதம் எவ்வாறு இருக்கும் என்பது தொடர்பிலான கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். அதற்கான பதில்களை இடவும் நானும் தயாராக இருக்கிறேன். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளை தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.